காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர்கை வளையோசை, தாழை மடலோசை, தாயர் தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குழவியர்வாய் தேனோசை, ஆழி அலையோசை அத்தனையும் மங்களமாய் வாழிய பண்பாடும் மாயமொழி கேட்டிலையோ, தோழியர் கைதாங்க தூக்கிய பொன் அடிநோக மேழியர்தம் இல்லத்து மேலழுவாய் தைப்பாவாய் என்று கவியரசர் கண்ணதாசன் ஓசைகள் எப்படி இசையாகிறது அப்படி தமிழ்த்தாயே வா என்று பாடிய வரிகளை சொல்லி தொடங்குவதற்கு காரணம் தைத்திங்கள் திருநாள். இந்த வேளையில் ஓசை எப்படி இசையாகிறது என்று ஒரு இளைய கலைஞன் புத்தகம் எழுதியிருக்கிறான். அவனுக்கு ஒரு பலத்த கைத்தட்டலை கொடுங்கள். வளர வேண்டிய, வாழ வேண்டிய, உயர வேண்டிய மிகச்சிறந்த உயரங்களையும் முகடுகளையும் தொட வேண்டிய ஒரு அற்புதமான கலைஞன் தாஜ் நூர் என்கிற இசை கலைஞன் இசை ரகசியத்தை ஒளிப்பதிவு கூடங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ரகசியங்களை எல்லாம் புத்தகமாக எழுதி கொண்டு வந்து விட்டார். கொஞ்சம் ஒரு ஐம்பது வயது கழித்து அவர் நிறைய சாதனைகளை செய்துவிட்டு கிழவனாகி பழைய நினைவுகளில் மலரும் நினைவுகளில் படைக்க வேண்டிய எழுத்துக்களை எல்லாம் புலரும் நினைவுகளாக பொழுது தொடங்குகிற போதே எழுதி கொண்டே தொடங்குகிறான் எங்கள் கலைஞன் என்றால் அவனை வாழ்த்துவதற்கு நாம் நெஞ்சம், உடல், மனம் அனைத்தும் சேர்ந்து உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும் என்பானே பாரதி. அப்படி நம் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து தொடக்கத்திலேயே அவரை நான் வாழ்த்துகிறேன். ஒரு காலத்துல சொரக்கா மாதிரி அல்லது பரங்கிக்கா மாதிரி பெரிய இசைக்கருவிகளை வைத்துக் கொண்டு தொடக்கத்திலே தமிழ் வாசித்து காட்டினார்களே, உரிமை வாசித்து காட்டினார்களே, அப்படி வைத்து வாசித்துக் கொண்டிருந்தது போய் இன்றைக்கு சின்ன பாக்கெட்ல வந்து அப்புறம் சின்னதா வந்து இப்ப பென் டிரைவ்னு மாறி அவ்வளவு மிக மிக நுணுக்கமான அளவுக்கு தொழில்நுட்பம் மாறி போய்விட்ட பிறகும் கூட மறந்து விடாதீர்கள், இசை என்ற ஒன்று ஆத்மாவை போல உடலுக்கு உயிரை போல உள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. கருவிகள் எத்தனை மாறினாலும் இசை வாழ்ந்து கொண்டிருக்கும் என்பதை நம்முடைய தாஜுநூர் அவர்கள் இந்த புத்தகத்திலே நிறுவி இருக்கிறார்கள். இன்னொரு செய்தி இந்த புத்தகத்தை பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் கிளியோபாட்ரா தான். எகிப்து பேரழகி கிளியோபாட்ராவை உதாரணமாக சொல்கிறார். ஐயா, எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கிட்டு போங்க, இந்த புத்தகத்தின் மையக்கரு என்று நான் கண்டுபிடிச்சது, எனக்கு தெரிந்தது. கிளியோபாட்ரா எவ்வளவு பெரிய பேரழகி, எகிப்தின் பேரழகி, உலகமே திரும்பி பார்க்க வைத்த அழகி. அந்த கிளியோபாட்ரா எவ்வளவு பேரழகியாக இருந்தாலும் கூட ஆண்டனியோடு அவள் சபைக்கு வந்து அமர வைக்க வருகிற பொழுது அந்த பேரழகி, இயற்கை பேரழகி, பிறவி பேரழகி கிளியோபாட்ராவுக்கு கூட உதட்டிலே சாயம் பூசி, கண்ணிலே மைதீட்டி, சீனத்து பட்டெழுதி, பாலால் அவள் உடல் கழுவி கொண்டு வந்து அந்த பாவையை அலங்காரப்படுத்தி அவையிலே வைப்பார்களாம். எவ்வளவு சிறந்த பாட்டாக இருந்தாலும், எத்தனை அழகிய வரிகளாக இருந்தாலும், எத்தனை இசை மெட்டுகள் தாளக்கட்டுகள் போடப்பட்டிருந்தாலும் மிகச்சிறந்த பாடகன் பாடினாலும் மிக்சிங்கும் மாஸ்டரிங்கும் இல்லைன்னா கிளியோபாட்ராவுக்கு உதட்டு சாயம் பூசாதது மாதிரி போயிடுங்கிறாரு. இதுதான் இந்த புத்தகத்தின் மையம் என்று ஐயா நான் கண்டுகொண்டேன். ஒரு பழைய வரலாற்று சம்பவத்தை சொல்லணும், சுவையானது. முன்னோர்களை நினைவு கூற வேண்டியது மிக நல்ல வேலை, ஒரு பொன்னான பொழுது இது. உடுமலை நாராயணகவி என்று மகா கவிஞன், அவர் ஒரு பாட்டை அந்த காலத்துல பாட்டை எழுதி கொடுத்து விடுவார்கள், டியூன் போடணும். அது நிறைய இருந்தது அப்போ. டியூனுக்கும் பாட்டு போட்டிருக்கிறார்கள். இவர் எழுதிட்டார், உடுமலை நாராயண ஒரு பெண்ணை வர்ணிச்சு பாடணும். முகமது சந்திர பிம்பமோடு எழுதினாராம். இந்த பெண்ணோட முகத்தை பார்த்தாரு, நிலவு மாதிரி இருக்கு முகம், முகமது சந்திர பிம்பமோடு எழுதினாராம். இசையமைப்பாளர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு டியூனை போட்டு போட்டு பார்த்தாரு. அண்ணன் இடிக்குதுன்ன, இந்த கருவியில வாசிக்க முடியாதுன்னு, ரொம்ப சங்கடமா இருக்குன்னு. அதை விட இன்னொரு இசையமைப்பாளர் துணை இசையமைப்பாளர் ms viswanathan என்ற அன்னைக்கு இளையவராக பக்கத்திலே இருந்தவர் ராமமூர்த்தி, அப்புறம் பெரியவரா சேர்றாரு. ராமமூர்த்தி சொன்னாராம், அதை விட இதுல ஒரு டேஞ்சர் இருக்குன்னாராம். என்னன்னாராம், அது என்னங்க, முகமது சந்திரபிம்பம், அகமது சந்திரபிம்பம், இஸ்மாயில் சந்திரபிம்பம், பெரிய வம்பா இருக்குங்க, முஸ்லீம் பாட்டுன்னு எல்லாம் தள்ளிட்டு போயிடுவான். உடுமலை நாராயணன் சொன்னா ரொம்ப கோபக்காரரு. கார்ல போய் ஏற போனவரை கூப்பிட்டு, ஐயா முகமதுன்னு எழுதி வச்சிருக்கீங்களே, பாட்டு முஸ்லீம் பாட்டு மாதிரி இருக்கேன்னாங்களா. ஒரு கோபம் வந்துருச்சு. கொச்சையா மேடையில நான் சொல்லக்கூடாது, கொச்சையா ஒரு வார்த்தை சொல்லி புடிங்கீங்களா, பாட்டு போட வந்துட்டாங்க. நான் எழுதி கொடுக்குற வரியை ஒளிப்பதிவு செய்யலைன்னா அது என்னடா அவன் கருவி கொம்பு அப்படின்னு பேனா வாங்கி உடனே வதனமே சந்திரபிம்பமோன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாராம். அதுதான் புகழ்பெற்ற பாடல் தமிழ்நாட்டில் இன்று வரை ஒலித்துக் கொண்டிருக்கிறது, வதனமே சந்திரபிம்பமோ என்ற பாடல். அதே போல பாவேந்தர் பாரதிதாசன் அவர் பாட்டு எழுத வந்தார். உடுமலை நாராயண பெரிய பெரிய கோபக்காரர், அவர் ஒரு பாட்டை எழுதி கொடுத்தார், பல்லவி அனுபல்லவி என்று போட்டு வேகமாக எழுதி விட்டார். இசையமைப்பு கொண்டு போனாங்க, பாட்டு இடிக்குது. அதான் இன்னைக்கு வார்த்தையில தாஜுனூர் வார்த்தையில சொல்வதாக இருந்தா மீட்டர் இடிக்குது, மீட்டர் இடிக்குது. உடுமலை நாராயணன் கேட்டு வாங்கிட்டாங்க. பாவேந்தர்ட்ட போகவே முடியாது, தொலைச்சுருவாரு. பாண்டிச்சேரி போகணும், போய் ஐயா மீட்டர் இடிக்குது நாங்களா. ஏய் மீட்டர் இடிச்சா உன் பாட்டை நீயே வச்சுக்கடா, அந்த கேவலம் பிடிச்ச கருவி என் தமிழை ஏத்துக்கலன்னா அந்த பாட்டே வேணாட்டாராம் பாரதிதாசன். இவ்வளவு காலம் கிடந்த அப்படிதான் உவமைக் கவிஞர் சுரதா, அவர் எஸ் எம் சுப்பையா நாயுடு கிட்ட அவர் ஒண்ணு எழுதியிருக்காரு.
முத்தமிழும் இவனுக்கு உயிராகும் எழுதினாராம். நிறைய நடந்திருக்குங்க. நம்ம தமிழ் அற்புதத்தை பேசுவதாக நிறைய இருக்கு. நீங்க அன்பு கூர்ந்து புத்தகத்தை வாங்கி படியுங்கள். சுரதா அவர்கள் எழுதுறார். அப்பதான் ஹார்மோனியம் பொட்டி வச்சு வாசிக்கிற நேரம். எஸ் எம் சுப்பையா நாயுடு முத்தமிழும் இவனுக்கு உயிராகும் அப்படின்னு எழுதினாராம். டப்புன்னு சுப்பையா நாயுடு சுரதா அப்படி எழுதாத என்னாராம். ஏன் நேரம் சுரதா பொடி எடுத்து போட்டுட்டு உயிராகும்னு போடுறிய, அடுத்தது நான் மயிராகும்னா போடுவேன், எழுதாத ஏன்னாராம். இங்க பார், உனக்கு பொட்டி வாசிக்கிற வேலை தான், உனக்கு தமிழ் தெரியாது, நான் அடுத்த வரி போடுறேன். அந்த முக்கணியும் இவன் நாக்கில் பயிராகும் போட்டாராம் சுரதா. கருவிகளை தாண்டி தமிழ் நின்றது என்பதற்கு சாட்சி நம்முடைய தமிழ் கவிஞர்களும் தமிழும். பட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றி சொல்லலைன்னா என் ஆன்மா ஒத்து வராது, சொல்லிட்டு ஓடிடுறேன் வேகமா. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கல்யாண பரிசு தமிழில் காவியமாக வந்த திரைக்காவியம். அதுக்கு இசையமைத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இசையா ஏ எம் ராஜா. தாஜுநூர் அவர்களுக்கு நினைவு இருக்கும். அவர் பாடகர் ஏ எம் ராஜா சில படங்களுக்கு இசையமைத்தார். ஏ எம் ராஜா கல்யாண பரிசு படத்துக்கு இசை ஏ எம் ராஜா. அப்படி இந்த காதல் காட்சி ஜெமினி கணேசன் சரோஜாதேவி காதல் பண்ணி ஓடி வர்றாங்க, அதுக்கு ஒரு காட்சி என்று சீதா வர்ணித்த உடனே ஸ்ரீதர் கல்யாண சுந்தரம் மற்றவர்களெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற போது டியூன் இன்னும் வாசிக்கல, பாட்டு எழுத தொடங்கல. ஆனா ஏ எம் ராஜா காபி சாப்பிட போனவரு பட்டுக்கோட்டையை பக்கத்துல மூணாம் கிளாஸ் கூட படிக்காதவருங்க. பட்டுக்கோட்டை மூணாம் கிளாஸ் கூட படிக்காதவர் ஏ எம் ராஜா அப்படி பண்ணி டீயை வாங்கிட்டு அப்படின்னாராம். டியூன்ல போடல, இந்த டீ கொடுத்துருக்காங்க, வாங்கிட்டு ஏ எம் ராஜா ஒரு சந்தோஷத்துல அப்படின்னாராம். இது அப்படியே வாங்கி இந்த டீயை மட்டும் வாங்கி குடிச்சிட்டு பதில் எழுதி பேசாம கல்யாண சுந்தரம் பையில இருந்த ஒரு தாள் எடுத்து ஒரு நாலு வரி எழுதி, அண்ணே கொஞ்சம் அதை பாருங்க அண்ணே. டீ குடிச்சிட்டு உள்ள ஸ்டுடியோக்குள்ள போறதுக்கு முன்ன இந்த தாளை வாங்கி பார்த்தாராம் ஏ எம் ராஜா. எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் திரையுலகத்தில் நடந்திருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன் நண்பர்களே. பார்த்த ராஜா அப்படியே கல்யாண சுந்தரத்தை ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு, ஏயா நான் இன்னும் டியூனே சொல்ல எழுதிட்டேன். மாலை என்ற நேரம் வந்து ஆளை மீறுதே, இளம் காலை ஒன்று காதல் என்று கண்ணால் மீறுதே, வேறில்லாத கொடிதனில் வாளில்லாத ஒரு அணில் ஆளில்லாத நேரம் பார்த்து தாவி பிடிக்குது கையை, வாடிக்கை மறந்தது ஏனோ. பாட்டு வந்துருச்சு.
கருவி வேண்டியதில்லை, ஒளிப்பதிவு வேண்டியதில்லை, டிராக் வேண்டியதில்லை, மாஸ்டரிங் வேண்டியதில்லை என்று வாழ்ந்த முன்னோர்கள் இருந்த இடத்தில் இன்றைக்கு கருவி வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நம்முடைய கலைஞன் தாஜுநூர் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கிற புத்தகம் தான் இந்த புத்தகம். நண்பர்களே, உங்களுக்கு ஒன்றே ஒன்றை சொல்லிவிட்டு போகிறேன். நம்மில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கலைஞனை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமானால், மன்னாதி மன்னர் ஒரு பாடல் தயவு செஞ்சு யூடியூப்ல, பென்டிரைவ்ல, கார்ல போய் கொண்டிருக்கும் போது, வீட்டில் இருக்கும் போது அந்த பாட்டை போட்டு கேளுங்கள். தமிழ்நாட்டின் இசையை, கலையை, மாட்டு மாட்டுக்கார சிறுவர்களிடத்திருந்த புல்லாங்குழலை தன்னுடைய இசைக்கருவிக்குள் ஒரே பாடலில் கொண்டு வந்து காட்டி மன்னாது மன்னரு மானமுள்ள மறவரு அன்றைக்கே சொன்னாங்க சங்ககார புலவரு என்று சொல்லி தாஜுநூர் போட்ட ஒரு பாடல் போதும், அவன் காலம் முழுக்க வாழ்வான், வளருவான். நன்றி, வணக்கம்.
ரொம்ப உயர்ந்த விஷயம் அந்த மனித பிறவி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனித பிறவியே எனக்கு வேண்டாம், என்னை வந்து குயிலா மாத்திரு அப்படின்னு சொல்லி ஒரு கவிஞர் வந்து ஆசைப்பட்டார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒரு சோலையில வந்து ஒரு இனிமையான கீதம் கேக்குது. அதை பார்த்த உடனே இவர் எழுதுறாரு, காட்டு நெடுவானம் கடலெல்லாம் விந்தையனில் பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா. பாட்டு மாதிரியான ஒரு விஷயம், ஒரு ஆச்சரியம் இந்த உலகத்திலேயே கிடையாது. அந்த நாத கனலிலே நம்ம உயிரை போக்கோமோ அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. அவருக்கு அந்த மாதிரி எழுதுவதற்கான தூண்டுதலை கொடுத்த பாடல் எந்த பாடல்னு கேட்டீங்கன்னா, காதல் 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 போயிர் காதல் போயிர் சாதல் சாதல் சாதல்னு ஒரு குயில் பாடுவதாக பாரதியார் எழுதுறாரு. அதைத்தான் குயில் பாட்டுன்னு நம்ம வந்து எல்லாரும் படிச்சுட்டு இருக்கிறோம். அந்த குயில் பாட்டுல பாரதியாருக்கு இந்த மனித பிறவி கூட வேண்டாம், அந்த குயிலோட காதலிச்சு இன்பமா இருக்கிறதுக்கு ஒரு குயிலா மாறணும்னு ஒரு ஆசையை கொடுத்த விஷயம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நிச்சயமாக இசைதான். அந்த இசையத்தான் இன்னைக்கு நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். அப்படி ஒரு இசையத்தான் தாஜ்நூர் ஐயா அவர்கள் ஒரு நூலா கொடுத்திருக்காரு. இந்த நூலா கொடுத்த உடனே அவர் ஒரு சவாலை இப்ப சந்திக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா, நான்லாம் ஆறாவது படிக்கும் போதே பாட்டு கிளாஸ்க்கு போனேன். எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பாட்டு கிளாஸ்க்கு போனேன். அங்க போயிட்டு என்ன பண்ணுவேன், காலையில இருந்து எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் அப்படின்னு வேற வேற வகுப்பு போய் முடிச்சுட்டு கடைசியா பசிக்கும் பாருங்க, அந்த நேரத்துல எக்ஸ்ட்ரா கரிக்குலம் கிளாஸ் அப்படின்னு கொண்டு போய் விடுவாங்க. அதுல தூங்குறோமா பாடுறோமா அப்படின்றதே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல நான் மட்டும் என்ன பண்ணுவேன்னா தனியா பாடிட்டு இருப்பேன். இந்த தனித்திரு பசித்திரு விழுத்திருன்னு சொல்லுவாங்களே, அதை வந்து அப்படி புரிஞ்சுக்கிட்டேன் நான். அதனால தனியா நான் ஒரு ட்ராக் போட்டு பாடிட்டு இருப்பேன். உடனே ஆசிரியை சொல்லுவாங்க, ஸ்ருதி சேரல ஸ்ருதி சேரல அப்படின்ட்டு. இது என்னுடைய கஷ்டமா இருக்கு இல்லையா, அதனால அந்த பக்கமே இப்ப போறதே இல்லை. இப்போ இந்த நூல்ல ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நடிகர்கள்லாம் கூட இன்னைக்கு பாட வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஸ்ருதியே சேராட்டி கூட மெலடைன் என்று சொல்லுகின்ற ஒரு சாஃப்ட்வேரை வச்சு எப்படி கத்தி இருந்தாலும் அதை கொண்டு வந்து அந்த ஸ்ருதியோட சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால இதன் மூலமா அவர் ஒரு பெரிய சவாலை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை போன்ற வாழ்நாள்ல இந்த மாதிரி பாடணும்னு ஆசை இருக்கிறவங்களுக்கு, வாழ்நாள் ஆசையா கொண்டிருப்பவங்களுக்கெல்லாம் இவர் வந்து ஒரு நல்ல, என்ன சொல்ல, ஒரு நல்ல எக்ஸ்பெரிமெண்டலா இருந்து எங்க எல்லாருக்கும் எங்களுடைய குரலுக்கெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டியா இருப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். தவுல் வந்து எதுல செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பலா மரத்துல செஞ்சிருக்காங்க அப்படின்னு. பலா மரத்துல நம்ம சாப்பிட்டு தான் பழக்கம் பலாப்பழத்தை எல்லாம், அதுல ஒரு இசைக்கருவி செய்ய வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவுலுக்கு ரெண்டு பக்கமும் இடி அப்படின்றாரு. ரெண்டு பக்கம் இடி இடிச்சாலும் அது இசையா கொடுக்குதுன்னு ஒரு தத்துவத்தை கொட்டுறாரு பாருங்களேன். அந்த இடத்துலதான் நான் புல்லாங்குழலை நினைச்சு பாக்குறேன். கால்பந்துன்னு ஒரு விஷயம், புல்லாங்குழல்னு ஒரு விஷயம். கால்பந்துல என்ன பண்ணுதுன்னா ஊர்ல இருக்கிற காத்தையெல்லாம் தன்னுள் எடுத்துக்கொண்டு வெளியில கொடுக்காம இருக்குது. அதனால அந்த கால்பந்து காலாலேயே உத உதையா வாங்குது. ஆனால் வெளியில இருக்கிற காத்தையெல்லாம் தன்னுள் எடுத்துக்கொண்டு மீண்டும் இசையா கொடுக்குது பாருங்களேன் புல்லாங்குழல். அதனால அது இசை கருவியாக இறைவனுடைய கைகள்ல இருக்கிற மாதிரியான நிலைக்கெல்லாம் உயர்ந்து போச்சுன்னு பாக்குறோம். இந்த தவில் ரெண்டு பக்கம் இடி வாங்கினாலும் அழகான இசைய கொடுக்குதுன்னு எழுதுறார் பாருங்களேன், அதுவே ஒரு கவிதை. அதை படிச்ச உடனே இந்த தத்துவம் வந்து நிச்சயமா எனக்குள்ள ஓடி மறைஞ்சுது அப்படின்றத சொல்லியே ஆகணும். தென்னாலி படத்துல ஒரு சுவாசமே அப்படின்ற பாட்டுக்கு இங்க இருந்து ஆஸ்திரேலியால போய் அதை படக்காட்சியா எடுத்திருக்காங்க. அப்போ என்ன அப்படின்னா அந்த நாகரான்ற ஒரு இசை கருவி அதை வந்து அவங்க எடுத்துட்டு போகல, அந்த கலைஞர்களை கூட்டிட்டு போகல. அதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும் அப்படின்ற நேரத்துல இப்பவே முடிக்கணும் அப்படின்ற நெருக்கடியில இவர் என்ன பண்றாருன்னா இங்க இருந்து எம்பி த்ரீ ஃபார்மேட், அதையும் சொல்றாரு, எம்பி த்ரீ வரமா சாபமானு. அந்த எம்பி த்ரீ ஃபார்மேட்ல ரொம்ப சின்னதா ஃபோர் எம்பிக்கு அதை சுருக்கி அதை அனுப்பி வைக்கிறாங்க. அங்க இருக்கிற ஒரு சவுண்ட் இன்ஜினியர் அதை அப்படியே சரியா டவுன்லோட் பண்ணி அந்த பாட்டு வந்து நல்லபடியாக போயிடுது. அதோட விஷயம் இல்லை. அந்த தென்னாலிக்கு அப்புறமா இப்ப வருகின்ற பட்ஜெட் படங்கள்லாம் இதே புதுமை முறையை இதே அணுகுமுறையை பின்பற்றுகின்றன அப்படின்ற ஒரு செய்தியை வைக்கிறார் பாருங்களேன். அங்கதான் படைப்பாளன் நிமிர்ந்து நிற்கின்றான்னு பாக்குறோம். செய்யறத மறுபடியும் செஞ்சா அது எந்திரம், செய்யாததை செய்வதுதான் புதுமை, படைப்பாளன், புரட்சி அப்படின்னு பாக்குறோம். அப்படி ரொம்ப சிறப்பா இந்த நூல் போயிட்டே இருக்கு.
வெள்ளிக்கிழமை தோறும் இந்து டாக்கீஸ் அப்படின்னு ஒரு நாலு பக்க இணைப்புதல் வருகிறது. திரைப்படத்துறைக்கான ஒரு இணைப்பிதழ் அது. பொதுவாக வெகுஜன பத்திரிகைகள்ல சினிமா பகுதி வெள்ளிக்கிழமை தோறும் வரக்கூடியதுதான். ஆனா இந்து தமிழ் நாளிதழில் வரக்கூடிய அந்த இந்து டாக்கீஸ் பகுதியை முற்றிலும் வேறொன்றாக உலக திரைப்படங்களை பற்றி, தொழில்நுட்ப கலைஞர்களுடைய திரைக்கு பின்னால் அவர்கள் செய்யக்கூடிய கலைப்பணியை பற்றி, இன்னும் ஏராளமான திரைத்துறை சார்ந்து வெளிப்படுத்தப்படாத உள்ளடக்கங்களை அதிலே கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியோடு அதை கடந்த ஆறு ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகிறோம். ஒரு முறை இந்து தமிழனுடைய பொங்கல் மலர் ஒன்றுக்காக இசை விமர்சகர் சாஜி கிட்ட ஒரு கட்டுரை வேணும் அப்படின்னு கேட்டேன். பண்ணிடலாம் ஜெயந்தன், ஆனா கொஞ்சம் கான்ட்ரவர்சியா இருக்கும், பரவாயில்லையா அப்படின்னாரு. பரவாயில்ல, சர்ச்சை இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய கட்டுரையை கொடுங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு ஒரு வார காலத்துல கட்டுரை அனுப்பிச்சு வச்சாரு. அதனுடைய தலைப்பு பின்னணி பாடகனின் மரணம். என்னது தலைப்பே ரொம்ப ஏடா கூடமா இருக்கு, ஏதாவது ரொம்ப பெரிய கான்ட்ரவர்சியா வச்சுட்டாரோ அப்படின்னு கட்டுரையை படிச்சேன். படிச்சா அதுல வந்து இன்னைக்கு நம்முடைய தமிழ் சினிமாவினுடைய தமிழ் திரைசனுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா பாடத் தெரிந்தவர்கள் தான் பெரிய நட்சத்திரங்களாக ஜொலித்த ஒரு வரலாறு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு நம்முடைய மாஸ் ஹீரோஸ் வந்து பாட்டு பாடுறாங்க, அதை கொண்டாடுறாங்க ரசிகர்கள். எப்படி இவங்க பாடுறாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். நல்ல குரல் வளமுடையவர்கள் பாடுகிற போது நாம் ஏற்றுக்கொள்கிறோம், நடிகர்கள் பாடுகிற போது. ஆனா எப்படி இவ்வளவு சிறந்த முறையில பாட முடியுமா நம்ம மாஸ் ஹீரோஸால, நம்முடைய கதாநாயக கதாநாயகர்களால் அப்படிங்கிறப்போ அந்த கட்டுரையில் அதுக்கான பதில் இருந்தது. மெலடைன் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர்ல குரல் எவ்வளவு மொக்கையா இருந்தாலும் அந்த மெலடைன்கிற சாஃப்ட்வேரை வச்சு ரொம்ப பிரமாதமான ஒரு வாய்ஸை வந்து அவுட்புட் எடுத்துட முடியும். அதனால பின்னணி பாடகர் பாடகனுக்கு வேலையே இல்லை, பின்னணி பாடகன் என்பவன் மரணித்து விட்டான். இன்னைக்கு யார் வேணாலும் அந்த மென்பொருளை பயன்படுத்தி பாடகன் ஆயிட முடியும் அப்படின்னு எழுதியிருந்தாரு. எனக்கு ஒரே ஷாக்கு. என்னுடைய ஆசிரியர்கிட்ட போய், சார் இந்த கட்டுரையோட உள்ளடக்கம் இந்த மாதிரி இருக்கு, இந்த கட்டுரையை நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு. கொஞ்சம் விவகாரமா தான் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச இசையமைப்பாளர்கள் யார்ட்டையாவது இதை பத்தி கொஞ்சமா வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க வந்து பதிப்பிக்கலாமே அப்படின்னாரு. அப்ப எனக்கு முதல்ல ஞாபகம் வந்தவர் தாஜ்நூர் சார் தான். உடனே அவருக்கு ஒரு போனை போட்டேன். சார் என்ன சார் இது மெலடைன் அப்படின்னோடனே அவர் அதற்கு கொடுத்த விளக்கம் வந்து ரொம்ப கன்வின்சிங்கா ரொம்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல இருந்தது.
அப்போதான் இந்த தொடருக்கான ஒரு கரு பிறந்தது. நம்ம எப்படி இதை மிஸ் பண்ணோம்? கடந்த இரு பத்தாண்டுகள்ல வந்து இங்க கணனியினுடைய தாக்கம், கணனி தொழில்நுட்பத்தினுடைய தாக்கம் வந்து தமிழ் திரையிசையில மிகப்பெரிய ஒரு சகாப்தத்தை உருவாக்கி இருக்கு. ஆஸ்கர்ல போய் நம்முடைய தமிழர் ஒருத்தர் வந்து ஆஸ்கர் விருதை வாங்கிட்டு வர்றாரு, இசை புயல் ar rahman அவர்கள். அவருக்கு வந்து ஆஸ்கர் கிடைக்கிறதுக்கு வந்து அவருடைய கற்பனை, இசை கற்பனை முக்கியமான காரணம் அப்படின்னாலும் அவர்கிட்ட வந்து கணனி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய அந்த வல்லமை மிகச்சிறப்பாக இருந்ததுனாலதான் உலக அரங்குல ரஹ்மான் மேலும் பிரகாசிப்பதற்கு காரணமா இருந்தது அப்படிங்கிறதே நம்ம எல்லாரும் மறந்துட்டோம். உடனே தாஜ்னூர் சார் வந்து ஒரு பட்டியலிட்டு இந்தந்த தலைப்புகள்லாம் நாம வந்து தொடர கொண்டு போகலாம்னு ரொம்ப விரிவா மிகச்சிறப்பா முப்பது வாரம் இந்து தமிழ் இந்து டாக்கிஸ் இணைப்புதல்ல இந்த தொடர் மிகச்சிறப்பாக வெளிவந்த ஒரு தொடர். இதுல தாஜ்னூர் சார்ட்ட எனக்கு பிடிச்ச ஒரு பக்கம் இருந்தது. நம்ம எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து மறந்தே போயிடுறோம். எந்த கலையாக இருந்தாலும் அது வந்து வெகுஜன தளத்துல வந்து அது பிரபலமடைந்தால் மட்டும் அதை நாம கலையா ஏத்துக்கிறோம். ஆனா வெகுஜன தளத்துக்கு வெளியில மிகுந்த கற்பனை திறனோடு வெளித்த வெளிப்படுத்தப்படுற கலைகளை வந்து நாம கொண்டாடுவதே இல்லை, மறந்துடுறோம். அதுல வந்து தாஜ்னூர் சார் வந்து தனி இசை என்று சொல்லப்படுகிற பிரைவேட் ஆல்பம்ஸை வந்து நிறைய பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்து தொண்ணூத்தி தொண்ணூறுகள்ல வந்து ஆலிசா மேட் இன் இந்தியான்னு ஒரு பெரிய ஆல்பம் எல்லாரும் பாடிட்டு இருப்போம். நான் பள்ளி இறுதி வகுப்பு படிக்கிற போது வந்தது. இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் ராப்பர்னு சொல்ல சொல்லப்படுகிற டிவைன் நைசியா இருக்கட்டும், அவங்கெல்லாம் இந்தியாவில மிகப்பெரிய திருப்பாடகர்கள். அவங்களுடைய திறமையை பார்த்து இன்னைக்கு வெகுஜன ஊடகங்கள் உள்ள இழுத்திருக்காங்க. நம்ம ஹிப்ஹாப் தமிழ ஆதி சொல்லலாம் இங்க. அது மாதிரி தாஜ்னூர் சாருடைய தனி இசை, அவருடைய தனி இசை திறமை என்பது மிகச்சிறந்த ஒரு ஒரு பரந்து விரிந்து நிறைய பண்ணியிருக்காரு. அவருடைய தனி இசை வந்து ஒரு மிகப்பெரிய உள்ளடக்கத்தை கொண்டது. ஆனா இங்க வந்து என்ன அப்படின்னா, நம்ம திரை இசையை மட்டும்தான் நம்ம பார்ப்போம். சினிமால ஒரு music வருதா, சினிமா ஒரு பாட்டு வந்து ஹிட் ஆகுதா, உடனே அதை கொண்டாடிடுவோம், அதை நம்முடைய காலர் டியூனா வச்சுக்குவோம். இதுதான் செய்வோமே ஒழிய நாம வந்து ஒரு தனி இசையை வந்து நாம காலர் டியூனா வச்சுக்கிறதுக்கு நாம பழகிக்கணும். இப்போ பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து திருக்குறளுக்கு வந்து மிகச்சிறந்த திருக்குறள்களை தேர்ந்தெடுத்து அதற்கு வந்து இசையமைச்சிருக்கிறார் தாஜ்னூர் சார். இன்னும் நிறைய அண்ணன் அறிவுமதியினுடைய பல கவிதைகள் சொல்லிக்கிட்டே போலாம். பள்ளிகள்ல வந்து திரைப்பட பாடல்களுக்கு தான் நடனம் ஆடணும் மாணவர்கள் அப்படின்னு இருந்த ஒரு விஷயத்தையே வந்து தாஜ்னூர் சார் கொஞ்சம் மாத்தி காட்டினார். கோடாப்பாக்கம் ஆண்கள் உயர்நிலை பள்ளியில ஒரு முறை ஒரு விழாவுக்கு சென்றிருந்த போது அங்க மாணவர்கள் வந்து நடனம் ஆடினாங்க. சரி, வழக்கம் போல திரை இசை பாடலுக்கு ஒண்ணு ஆடுவாங்க போல இருக்கு அப்படின்னு பார்த்தா அங்க வந்து ரொம்ப மிக சிறந்த தாளகதியோடு கூடிய ஒரு பாடலுக்கு மிகச்சிறந்த நடனத்தை இந்த மாணவர்கள் கொடுத்தாங்க. இது யார் கம்போஸ் பண்ணாங்க, இந்த வரிகள் யார் எழுதுனது அப்படின்னு கேட்ட போதுதான் தாஜ்னூர் சார்னு சொன்னாங்க. இது வந்து அந்த ஒரு பள்ளியோடு அவர் நின்று விடவில்லை. இது போல ஒரு ஐம்பது அறுபது பள்ளிகளுக்கு மிக குறைந்த நேரத்தில் அதை வந்து அந்த மெட்டமைத்து இசையை கோர்த்து அந்த பாடல்களை வந்து அவர் கொண்டு போய் சொன்னா அந்த பணியை வந்து நாம வந்து மிகச்சிறந்த முறையில் அவரை நாம வந்து கொண்டாடி இருக்கணும். ஆனா ஊடகங்களுடைய கவனத்துல அது வரல. அந்த நேரத்துல நான் பெருமகிழ்வோடு போய் இதை பார்த்துட்டு, என்ன சார் இப்படி ஒண்ணு பண்ணிருக்கீங்க, வெளியே தெரியவே இல்லைன்னு அவரை ஒரு நேர்காணல் பண்ணி போட்டேன். இந்த மாதிரி தான் தொடர்ந்து அவர் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு. தனி இசை, அவர் திரை இசையிலும் வெல்ல வேண்டும், தனி இசையிலும் வெல்ல வேண்டும். அவருடைய கணனி இசை சார்ந்த அவருடைய பரந்துபட்ட அறிவு இந்த புத்தகத்திலே மிக ஆழமாக எளிய மொழியிலே வந்து அவர் படைத்திருக்கிறார். அதை நீங்கள் அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யானையோட குடியிருப்பு பகுதி, அது யானை குடியிருப்பு பகுதியில் இருந்துட்டு இவ்வளோ அட்டூழியம் பண்ணுறது அநியாயத்துக்கு. ஒரு சிவராத்திரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் அங்கே போகிறதுக்கு இடமே இல்லை. அது வெள்ளிங்கிரி மலைகள் வந்து என்ன சொல்லுதுன்னா, தன்னோட அமைப்பு மூலியமா என்ன சொல்லுதுன்னா, மனிதர்கள் நீங்கள் கொஞ்சம் தூரமாக இருக்குங்குது. மலைகள் அமைப்பே அப்படிதான். இவர் எல்லாத்தையும் அங்கே போய் குமிச்சு வச்சு அங்கே பேண்ட் அடிச்சு அங்கே லைட்டை போட்டு.